தாம் செய்த நன்னே நன்னன் நானே நன்னன் நானாம் தன்னன் நானா நானே நன்னன் நானாம் தன்னன் நானா நானே நன்னன் நானா நானே நன்னன் நானா தன்னே நானா தாம் செய்த நன்னே நன்னன் பண்ணாங்க பண்ணாங்க அப்படியே டே பண்ணாங்க நானா நன் அப்படியே
ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால சொல்கிறதே கிடையாது, சொல்கிறதே இல்லை ஃபங்க்ஷன் இருக்கிறது, அதான் சொல்கிறதே கிடையாது. நானே நன்னே நானே நன்னே நாம் நாம் நன்னே நாம் நாம்.
அப்படியே தாம் செய்த பார்க்க வேணும் பார்க்க வேணும் என்று அந்த பழனி மாலை ஒரு கோடி சென்று அந்த பன்னிரு கரம் துளங்க என் இரு கரம் தன்னிலே போற்றி முருகா போற்றி. தாம் செய்த தாம் செய்த காண வேணும் காண வேணும் என்று அந்த கழுகு மாலை ஒரு கோடி சென்று அந்த கனவை கரிப்பன் என்று அருமை பிரிந்தேன் சில பேரா வடிவேலா. தாம் செய்த அழகில் சிறந்த சுப்பிரமணியன் அவர் ஆனந்தம்
ஏன் கூட வர லேட் ஆயிடுச்சு, வர லேட் ஆயிடுச்சு.
ஆமாங்க ப்ரோ, அங்கே எம்சிடி காலேஜ் போயிட்டுங்க.
கொண்ட மொட்டையாண்டே அவனை கல்யாணம் செய்வதினால் என்ன குறை நேருமோ வல்லே குறவல்லே.
ஓ சரி சரி.
தாம் செய்த துய தலவையாபுரி குளம்மா அதன் சுற்றளவு பத்தாயிரம் மூலம்மா அதில் சுற்றிலும் கொடுப்பவர்க்கு நிச்சயம் வரம் தருவர் ஐயா முருகையா.
தாம் செய்தர் வானுயர நிற்கிறொரு கம்பம், அதன் மீது நிலை வைத்து நிற்கும் கும்பம். அந்த வண்ண மனிதம் கெடுத்து சொன்ன நபர் தான் அமைத்த பீடம் என்ன விசேஷம். தாம் செய்தர்
தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானா.
அப்படியே அப்படியே தாம் செய்தர் தன்னே நன்னன் நானே நன்னன் நானா தன்னன் நானே நானே நன்னன் நானா தன்னன் நானே நானே நன்னன் நானே நானே நன்னன் நானா தன்னே நானா செய்தர்
தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானா.
அப்படியே அப்படியே தாம் செய்தர் தகதிகதோம் திகதிகதை தாதையத்த தையத்தை.